வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து எங்களோட தோட்டத்துக்குள்ளே நிற்கிறோம்.
ஆமாம்,
பின்னுக்கு பார்த்தாலே தெரியும் கச்சானுகள் எல்லாம் ஓரளவுக்கு வளர்ந்து பச்சை பசேலண்டு காட்சி அளிக்குது.
அதோட வயலெல்லாம் நல்ல நாத்தெல்லாம் வளர்ந்து நல்ல வடிவாக இருக்குது பார்க்க.
ம்
அதோட வந்து நாங்கள் இப்படி எங்களோட தோட்டத்துக்கு அருகாமையில் இருக்கிற சுண்டங்கத்தரிக்காய் தான் நாங்கள் பிடிங்க இன்றைக்கு. அதுக்கும் வரதான் செய்ய போகிறோம் சுண்டங்கத்தரிக்காயில்.
ம்
சுண்டங்கத்தரிக்காய்ன்றாலே தெரியும் நிறைய மருத்துவ குணம் கொண்டது.
மருத்துவ குணம் கொண்டது. மற்றது நிறைய பேர் வந்து தேடி திரிஞ்சு சமைச்சு சாப்பிட்ற ஒரு பொருள்.
ஆனால் அதுவும் வந்து செய்கையும் செய்யணும். அதை
இப்போ சுண்டங்கத்திரிக்காய் வந்து பொதுவாக வந்து தோட்டம் செய்யணும்.
சந்தையில் எல்லாம் பெருகுது கூடுதலாக. நாங்கள் அதை இன்றைக்கு வரதான் செய்ய போகிறோம். அது வந்து கருவாடு சேர்த்து கறியும் வச்சு கொள்ளலாம்.
ஓ
நாங்கள் இன்றைக்கு வந்து நல்ல ஒரு வரதான் செய்ய போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியப்பா.
தொடர்ந்து காணொலியை பார்ப்போமோ.
வரைக்கு தேவையான பச்சை மிளகாயை நாங்கள் பிடிங்கி கொண்டு போவோம். என்ன
ஓ என்ன கத்தி கொண்டு வந்தீங்களா பச்சை மிளகா வட்டி எடுக்க?
இல்லை இல்லை, இது சுண்டங்கத்தரிக்காய் வெட்டுறதுக்கு. அந்த மரத்தில் போல காய் கிடக்கண்டு வேறு. ஆனால் மயில் வந்து என்ன செய்யுதுன்னா சாப்பிட்டு அதோட கீழே எல்லாம் அடித்து கொட்டி போட்டு போகுது.
ம்
எனக்கு தேவையில்லை.
அதுதான்
இங்கே இப்படி பாருங்க, இப்படி இருக்குன்னு.
பார்க்கவே ஆசையாக இருக்குண்ணா.
பச்சை மிளகாயில் தனியாக கறி வைக்கணும்னா வச்சுக்கலாம், வைக்கலாம். ஆனால் சாப்பிட மாட்டேன், தான் பிரச்சனை. காணும் எங்களுக்கு என்ன மறைக்கு காணும்.
ஓ
இப்படியே நாங்கள் சுண்டங்கத்திரிக்காய் போடுங்க போவோம். இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் கீழே இந்த மயில் வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் அடித்து கொட்டி போட்டு பிஞ்செல்லாம் அடித்து கொட்டி போட்டு போயிட்டு.
அடிச்சிருக்கணும்,
அதுக்காக தான் இந்த புல் வந்து அப்படியே சேர்க்காம இருக்கு.
செருக்கா விட்டுருக்கு.
ஏன்னா மயில் வந்து காணக்கூடாது. அப்படி இருந்து அதை கண்டு சாப்பிடுது.
அதுதானே.
இப்படியே நாங்கள் வேறாம்பால போவோம். என்ன
ஓ பரம்பால நடக்க கவனமாக நடக்கணும், சரக்கு போட்டு போயிடாதீங்க. முதல் சரக்கு போட்ட மாதிரி.
அதுக்கு தான் நான் அதான் உண்டுமே கதைக்காமலுக்கு ஒவ்வொரு அடியும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறேன். ஆனால் கமுக எல்லாம் நல்லா அந்த அடி வந்து நல்லா மொத்தமாக வந்துட்டு இப்போ என்ன
அதானே. ஓ ஓ
மழையும் பெய்து கொடுக்குறபடியா இன்னும் நல்லா
நல்லா ரோட்டில் பாருங்க ஆட்டுப்பட்டி போய் கொண்டிருக்கு.
ஆடுகள் எல்லாம்.
மேய்ஞ்சிட்டாக்கள் வீட்டுக்கு போயினோம். இப்படியே இந்த கரையாலேயே போவோம்ண்ணா.
ம் வயலுக்கு தண்ணி நிற்கிறபடியா.
தென்னம்பிள்ளை எல்லாம் நல்லா ஓரளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்களா தண்ணி நிற்கிறபடியா. இங்கே கமாம்பிள்ளை எல்லாம் மரத்தடிக்கு வந்துட்டோம்.
ஓ
காயை பார்த்தீங்களோ,
இப்படி காய்ச்சி கிடக்குன்னு. ரைட்,
மரம் புல்ல சொரிஞ்சு விட்டுருக்கு காய்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் இந்த இதில் வந்து இந்த மரத்தில் வந்து ஒரு சுணத்தன்மை இருக்குது.
ம்
நாங்கள் இந்த சுனையை வந்து ஆக இலையில படாமலுக்கு வட்டினா சரி.
அதான் கத்தரியிலையும் நார்மலாக இருக்குது தானே.
ஓ ஒரு
கத்தரியிலையும் தானே இது. இந்த கத்தரின்ற மரத்தில் கத்தரியை ஒட்டு வேணும்.
மற்ற ஒட்ட மரம் ஒட்டுறது என்ன? ஆனால் ஒட்டினா
ஒட்டினால் ஒரு 3-4 வருஷத்துக்கு நிற்கும்.
நாங்கள் இப்போ வெட்டி எடுப்போம்.
ஓ எப்படி இந்த இடக்கப்பில எல்லாம் காய்ச்சி இருக்குதுன்னு.
ம். இடமரங்கள்ல எல்லாம் முள் இருக்குல்ல.
ம், கவனமாக பிடுங்கணும்.
ம். இந்த பெரிய கொப்புகள்லாம் இருக்குது. இந்த பாருங்க எப்படி இருக்கு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு சட்டி அளவில் புடுங்கி இருக்கிறோம். இனி வந்து இதுகளை எல்லாம் நெட்டிலேருந்து நாங்கள் உடைச்சி எடுக்க வேணும்.
ம்.
இப்போ நாங்கள் அங்கே கொண்டு சமைக்கிற இடத்துல இருந்து உடைச்சி எடுப்போமே. என்ன காணும் எங்களுக்கு.
ஓ
இப்படியே போவோமே, இதால் போவோம்.
ஓ, இதான் போவோம் அந்த பாதையாடி கவனமாக நடந்து போனீங்கண்டா சரி.
ம். அது அந்த உரவேக் போட்டிருக்குல்ல கீழே, அது வந்து வழுக்கு.
இந்த வாழைக்குலைக்குள்ளே பாருங்க, குருவி ஒருத்தர் கூடு கட்டி இருக்கிறேன்.
ம். அதோட குலையை வெட்டாமலே நாங்கள் காயெல்லாம் பிடுங்கிட்டோம் வேற வாசி பிடுங்கி கொள்ளலாமோ.
ஓ, அப்படி என்றால் அளவளவாக பிடுங்கி கொள்ளலாம், வாடாது, அப்படியே நிற்கும்.
ம். அதுதானே என்ன.
ம்,
ம். இப்போ வந்து நாங்கள் சுண்டங்கத்தரிக்காயை அப்படியே நெட்டிலேருந்து உடைச்சி உடைச்சி எடுப்போம். இப்போ நாங்கள் பிடுங்கக்கேயும் இப்படி நெட்டில் உடைச்சி பிடுங்கலாம். இப்படி பிடுங்குறது எங்களுக்கு சுகம். அது வந்து ஒன்று ஒன்றா பிடுங்கி கொண்டு இருக்கணும்.
அதானே.
இப்போ ஒவ்வொன்றா நாங்கள் தனித்தனியாக பிடுங்கி கொண்டு இருக்கணும். இதண்டா இப்படி பிடுங்கி போட்டு நாங்கள் நட்டு உடைச்சி எடுத்து விடலாம். நாங்கள் ஒவ்வொரு அந்த சுண்டங்கத்திரிக்காயாக உடைச்சி எடுத்துட்டோம் என்ன.
ம்,
இதை வந்து நாங்கள் இப்போ வந்து நெரிச்சு தான் எடுக்க போகிறோம். இதை நாங்கள் உரலுக்காக போட்டு நெரிக்க போகிறோம். நீங்கள் எதுக்கு போட்டுனாலும் நெரிச்சு எடுத்துக்கொள்ளலாமே என்ன.
அதான் சில பேர் வந்து ஒரு பேக்கில் கட்டி போட்டு ஒரு தடியாலே அடித்து போட்டு எடுப்பினோம்.
உருவ பேக்குக்கா போட்டுட்டு தடியால் அடைப்பினம். பெரிய உலக்கையண்டா உரவேக்க போட்டுட்டு உலக்கையாலேயும் நெரிச்சு எடுத்துக்கொள்ளலாம்.
ம், உள்ள போதுண்டு வீடுயா.
தெறிக்கும் சின்ன உரல் இல்லோ, கொஞ்சமாக போடுவோம் என்ன. இப்படி மெதுவாகவே நாங்கள் நெரிச்சா சரி. இது வடிச்சு தண்டா சரி. இங்கே பாருங்க, இப்படியே வடிச்சு தண்டா காணும்.
அதானே.
ம்.
இப்போ வந்து நல்லா இடிபட்டுட்டது பாருங்க. இப்போ நாங்கள் இதுக்கு இறக்குவோம். எவ்வளோ விதையண்டு பாருங்க, சின்ன சின்ன சுண்டங்கத்தரிக்காய், ஆனால் நிறைய விதைகளை கொண்டது.
ம். இவ்வளவு முளைச்சா நான் நினைக்கிறேன் பயங்கர காடாக இருக்கும்.
இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் போட்டு இடிச்சு எடுத்துக்கொள்வோம். என்ன
ஓ.
வந்து நாங்கள் நல்ல வடிவாக கழுவுவோம். தண்ணி நிறைய விட்டு கழுவிக்க வந்து இந்த விதையெல்லாம் கீழே அப்படியே அடைஞ்சோண்டு போயிடும் பாருங்க. கசக்கி கழுவ வேணும். வெடிச்சிருக்கு தானே இப்போ எல்லா சுண்டங்கத்திரிக்காயும் இதெல்லாம் வெடிச்சிருக்கு. நாங்கள் நெரிச்ச உடனே நல்லா வெடிச்சிருக்கிறபடியாக கசக்கி கழுவிக்க எல்லா விதையுமே வெளியில் வந்துடும் எங்களுக்கு.
ம்.
ஒரு 2-3 தடவை நாங்கள் வடிவாக கழுவி எடுத்தாலே சரி. பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ விதைகள் வருதுன்னு பாருங்க.
ம்.
அடியில் அப்படியே அடைஞ்சிட்டு எங்களுக்கு தேவையில்லை, இதை ஊற்றுவோம். நாங்கள் திரும்பவும் வடிவாக கழுவி எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் நல்லா வடிவாக எல்லாம் கழுவி எடுத்துட்டோம். என்ன எப்படி கழுவி எடுத்துருக்குறோம் நாங்கள்.
ஓ.
இப்போ அடுப்பு மூட்டி வர செய்ய தொடங்குவோம். அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜுக்கான் வர செய்ய போகிறோம். இப்போ கறி வைக்கிறோன்னா மண் சட்டிக்குள்ளே வச்சு கொள்ளலாம். இப்போ வர தானே செய்ய போகிறோம் நாங்கள். அப்போ இந்த தாஜிக்குள்ளேயே வறுத்து கொள்ளுவோம். சட்டி வந்தங்களுக்கு சூடாகிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாகிட்டுது. நாங்கள் பெருஞ்சீரகம் போடுவோம். பெருஞ்சீரகம் பவுடராகவும் போட்டுக்கொள்ளலாம். அதோட வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி வந்து கணக்க போட வேணுமெண்டு இல்லை, ஒரு 3 உள்ளி வந்து சின்னனாக வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். நல்ல வடிவாக நாங்கள் பிரட்டி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகா வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் அதோட உள்ளி எல்லாம் வதங்கிட்டுது. நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் போடுவோம். இப்படியே பிரட்டி விட்டுட்டு இப்போ நாங்கள் கழுவி வச்சிருக்கிற சுண்டங்கத்தரிக்காயை சேர்ப்போம். சுண்டங்கத்தரிக்காய் எங்களுக்கு நல்லா வதங்க வேணும். எங்களுக்கு சுண்டங்கத்தரிக்காய் நல்லா வதங்கட்டுக்கும் இப்படியே மூடி விடுவோம். நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். எங்களுக்கு நல்லா வறுபட்டுட்டுது என்ன.
ம். வதங்கி வந்துட்டேனே.
இப்போ வந்து இந்த வரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம்.
அதோட வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்ப்பேன். இது வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்காமலே நீங்கள் செய்து கொள்ளலாம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ தனி மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் கட்டர் தூளும் சேர்த்து கொள்ளலாம். இதுக்கு இந்த வரைக்கும் நாங்கள் தேங்காய் பூ போட போகிறது இல்லை. அதுக்கு பதிலாக வந்து நாங்கள் என்ன சேர்க்க போகிறோம்னா முட்டை தான் சேர்க்க போகிறோம். முட்டையை நாங்கள் உடைச்செடுப்போம். முட்டையை நாங்கள் இப்படியே அடித்து போட்டு விடுவோம். உப்பு வந்து நாங்கள் அதுக்குள்ளே சேர்த்துட்டோம் தானே, எங்களுக்கு காணும் உப்பு தேவையாண்டா நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்து கொள்ளலாம்.
ம்.
இப்போ வந்து முட்டையை விடுவோம் இதோட. அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக கிண்டைக்க வந்து முட்டை அப்படியே வறுபட்டு வரும். இந்த எண்ணெய் இருக்குதானே, இந்த தாஜிக்கு வந்து எண்ணெய் இருக்குதானே எங்களுக்கு, அப்படியே வறுபட்டு கொண்டு வரட்டுக்கு இப்படி தொடர்ச்சியாக கிண்டி கொண்டு இருக்கணும். அப்போ தான் அந்த புட்டு பருவத்தில் வரும் எங்களுக்கு. அந்த தேங்காய் பூ சேர்த்த மாதிரி வர வேணும்.
இறங்கி கொண்டு வருதானே,
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சுண்டங்கத்திரிக்காய் வர வந்து ரெடி ஆகிட்டு பாருங்க. தேங்காய் பூ போடாமலுக்கு அப்படியே முட்டையும் சேர்த்து போட்டது உண்மையிலுமே அவ்வளோ சத்தாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும்.
வாசம் வருது.
இப்படி நாங்கள் இனி இறாக்குவோமே. என்ன
ஓ.
இந்த முட்டை போட்டது பாருங்க, தேங்காய் பூ போட்ட மாதிரி அந்த பொழுவுலண்டு இருக்குது,
ம்.
நல்ல வாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே. என்ன
ஓ, வரையும் சோறும் மட்டும்தான் இன்றைக்கா.
அப்படியே குழச்சி போட்டு சாப்பிடுவோம்.
இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
சாப்பிட்டு பார்ப்போமோ?
நீங்கள் சமைக்கிறது நான் சாப்பிட்றது தானே.
வீடியோட காக்கள் இருந்தால் இப்போ நீங்களும் செய்து தருவீங்களா?
எப்படி இருக்குது
சூப்பராக இருக்கு.
என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல, அந்தளவுக்கு ஒரு சுவையாக இருக்கா,
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படி இருக்குது.
ஆனால் இது துப்புரவாக்கி எடுக்கிறெல்லாம் சரியான இலகு.
ம்.
பொருளில் போட்டு இடிக்க நெறிஞ்சதுண்டாலே சரி, நல்ல வடிவாக நாங்கள் கையால் கசக்கி கழுவி விட்டாலே சரி
மற்ற இந்த கத்தரி மரமும் நல்ல பஞ்சம் இல்லாமல் காய்க்கும்.
காய்க்கும். விதையால் என்ன ஒன்று ரெண்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
சாடவான ஒரு அந்த கயர்த்தன்மை இருக்கும்.
உண்மையிலே நல்ல ஒரு டேஸ்ட்டு சுவையாக இருக்குண்ணே.
உரைப்பு உரைப்பு வந்து கூடவா வேணுமெண்டா கூடுதலாக போட்டுக்கொள்ளலாம்.
ம்.
துண்டரை உரைப்பு தேவையில்லைன்னு சொன்னால் போடாமையே விடலாமே. என்ன தூளை வந்து போடாமையே விடலாம் நீங்கள்.
ம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுவையான வரையன்னு தான் சொல்லணும்.
சுவையான ம்
நீங்களும் இப்படி செய்து பாருங்க, இனியிலேருந்து ஒரு சுவையாக இருக்குது என்ன.
ம்
அதோட வந்து இப்போ இருட்டுப்படுதானே, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன.
ரெண்டு படுதும் அதோட முடிச்சு கொள்வோமோ.
இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.